தூங்கும் போது குறட்டை விடுவது. குறட்டை என்பது மிகவும் பொதுவான பிரச்சனை, ஆனால் இது சில நேரங்களில் ஒரு ஆழமான உடல்நல பிரச்சினையின் அறிகுறி என கூறப்படுகின்றது. தொண்டையின் பின்புறத்தில் உள்ள திசுக்களில் காற்று பட்டு அவை அதிர்வுறும் போது இது ஏற்படுகிறது. இது உடலில் ஒரு நோயை காட்டும் அறிகுறி என்பது பலருக்கும் தெரியாது. குறட்டை விடுவது உடலை மெதுவாக உள்ளே இருந்து பலவீனப்படுத்துகிறது. ஒருவர் குறட்டை விடும்போது தூக்கத்தின் போது பல முறை சுவாசம் மீண்டும் மீண்டும் நின்று வருகிறது. இது தடை செய்யும் தூக்க மூச்சுத் திணறல் என்று அழைக்கப்படுகிறது. இதன் காரணமாக உடலில் ஆக்சிஜன் அளவு குறைந்து நுரையீரலின் தமனிகளில் அழுத்தம் அதிகரிக்கிறது. அண்மையில் செய்யப்பட்ட ஆராய்ச்சியின்படி குறட்டை நோயாளிகளில் தோராயமாக எழுபது விழுக்காடு பேருக்கு நுரையீரல் உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. இந்த உயர் இரத்த அழுத்தம் இதய செயலிழப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை பல மடங்கு அதிகரிக்கிறது. நீண்டகால வெளிப்பாடு நுரையீரல் திறனை குறைத்து சிஓபிடி போன்ற கடுமையான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. C O P D chronic obstructive pulmonary disease என்பது நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய். இந்தியாவில் சுமார் நூற்று பன்னிரண்டு மில்லியன் மக்கள் தூக்கத்தில் மூச்சுத் திணறலால் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் பெரும்பாலான மக்கள் இது ஒரு எளிய குறட்டை என்று நினைத்து அதை புறக்கணிக்கிறார்கள். சுவாசம் மீண்டும் மீண்டும் நிற்கும்போது இதயம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இதனால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது மற்றும் இதய தசைகளில் தொடர்ந்து அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் மூச்சு திணறல் ஏற்படும். எனவே யாராவது குறட்டை விட்டால் அதை நகைச்சுவையாக்கி புறக்கணிக்காமல் மருத்துவரை நாடுவது நல்லது. குறட்டையின் பக்க விளைவுகள்: தூக்கமின்மை, சர்க்கரை, உயர் இரத்த அழுத்தம் ஏற்றத்தாழ்வு, கொழுப்பின் அதிகரிப்பு, மூளை பக்கவாதம் போன்ற நோய் வர வாய்ப்புகள் அதிகம். குறட்டைக்கான காரணங்கள்: உடல் பருமன், தைராய்டு, டான்சில்ஸ், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, ஆஸ்துமா போன்ற காரணங்களால் குறட்டை ஒருவருக்கு உருவாக வழிவகுக்கிறது.